Welcome back to my channel Sri Akshaya Nivasam. காலையில் வெண்பொங்கலோ இல்லை இட்லி சாம்பாரோ அதோட இந்த வடை வச்சு சட்னி தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லை ஈவினிங் டைமில் டீ குடிக்கும்போது மொறு மொறுன்னு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் சூப்பராக மிக்சி ஜார்லேயே மொறு மொறுன்னு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 150 கிராம் உளுந்து எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம ஊற வைக்கும்போதே நம்ம என்ன செஞ்சணும், ஃபஸ்ட்டே உளுந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். நம்ம ஊறினதுக்கப்புறம் கழுவுனோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா உப்பி வராது. ஏன்னா நம்ம அரைக்க போகிறது மிக்சி ஜாரில். அதனால் எப்போவுமே வந்து அரிசி சரி உளுந்தும் சரி நம்ம கழுவிட்டு ஊற வைக்கிறது நல்லது. இப்போ சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம பெரிய ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். அப்படி நிறைய தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக அரிசி மாவும் நிறைய சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த வடை வந்து மொறு மொறுன்னு இருக்காது, ரஃப்பாக இருக்கும். இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பெரியவங்க வீட்டில் வயசானவங்க இந்த எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு ஜீரணமாகாமல் எருக்களிப்பு வரும், ஏப்பம் வரும். அதெல்லாம் சரி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம உளுந்து வடைக்கு மாவு அரைச்சிக்கலாம். உளுந்து ஊற வச்ச தண்ணியவே லேசாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவு நல்லா நைஸாக அரைப்படும் போதே அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வந்த மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன சின்ன டிப்ஸுகளோட இந்த வடை மொறு மொறுன்னு எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீட்டில் இப்போ 2 பேர் 3 பேர் இருக்கிறோம் அப்படின்னா கடையில் போய் வடை வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே நமக்கு ஒரு டம்ளரோ இல்லை அரை டம்ளரோ உளுந்து ஊற வச்சுட்டு மிக்சி ஜார்லேயே அரைச்சி வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா சுட சுட மொறு மொறுன்னு வீட்டில் வடை செஞ்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா பொங்க பொங்க மாவை அரைச்சி நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்காக கிரைண்டரில் போட்டு நம்ம ஆட்டி வடை சுடணும்னு அவசியம் இல்லை. மிக்சி ஜார்லேயே, அதுவும் நம்ம சின்ன ஜாரில் அப்படின்னா நமக்கு நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியிருக்காது. இப்போ மிக்சி ஜாரில் உள்ள மாவெல்லாம் பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு வடையில் நிறைய வெங்காயம் இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். மல்லி இலை கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரிசி மாவு, அதாவது புட்டுக்குன்னு சொல்லி நம்ம வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த அரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 150 கிராம் உளுந்துக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசையும் போது நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது. அந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலையெல்லாம் ஒன்றா கலந்து வர்ற மாதிரி இப்படி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம மாவு 2 தடவையாக அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் அழுத்தி பிசையாமல் நல்லா ஒன்று போல் கலந்து வர்ற மாதிரி விரலை வச்சு அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ரொம்பயும் நம்ம மாவை போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி விட ஆரம்பிக்கும். அப்போ நிறைய வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி பெரட்டி விட்டால் போதும். இப்போ ஈஸியாக நம்ம எண்ணெய் தடவாமல் கையிலேயே உள்ளங்கையிலேயே அழகாக வடை எப்படி நம்ம தட்டுறதுன்னு பார்க்கலாம். மாவு இந்த மாதிரி பெசரி விட்டுட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வடைக்கு மாவு அரைச்சிட்டோம் அப்படின்னா உடனே சுட்டு எடுத்துருங்க. நேரம் ஆகும்போது உளுந்துலேருந்து அந்த நீர்த்தன்மை பிரிஞ்சு வரும். அப்போவும் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து அந்த பர்ஃபெக்டான உளுந்தோட மொறு மொறுன்னு கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு நல்லா விரலில் தண்ணியை தொட்டு உள்ளங்கையில் தேய்ச்சிட்டு மாவு எடுக்கிற கையிலையும் தண்ணியை தொட்டுட்டிங்க அப்படின்னா மாவு ஒட்டாமல் அப்படி பந்து மாதிரி வடைக்கு உருண்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் வடை சூப்பராக வந்திருக்குது. வாங்க, அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். அடுப்புலையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயும் வந்து மீடியமான சூட்டில் இருக்கணும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடை சுடுங்க. எப்போவுமே எண்ணெய் பலகாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன துண்டு புளியை உருட்டி அந்த எண்ணெயில் போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா பெரியவங்களுக்கு சில சமயம் ஒத்துக்காது. அப்படி உள்ளவங்களுக்கு அந்த எண்ணெயோட கொமட்டல் இருக்கா இல்லாமல் அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி உள்ளங்கையில் தண்ணி தேய்ச்சிட்டு வடையை சின்ன சின்னதாக நமக்கு தேவைப்பட்ட சைஸில் நம்ம உருட்டி தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதாங்க. தீ வந்து கூட்டி குறைச்சி இந்த மாதிரி செய்யாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மீடியம் தீயிலே வச்சு வடையை சுட்டு எடுத்தால் தான் ஒன்று போல் வெந்து வரும். நல்லா ரெண்டு பக்கமும் பிரட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. வடை சுடும்போது அகலமான வடை சட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வடை வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். ஒரு தடவை நம்ம வடை பொரிக்கிறதுக்கு 4 இல்லை 5 வடை வரைக்கும் நம்ம தட்டி போட்டு பொரிச்சுக்கலாம். அதிகமாக போட்டாலும் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதே சமயத்தில் எண்ணெயும் குடிக்குங்க. மிக்சி ஜாரில் எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு கடையில் வாங்குகிற மாதிரியே எப்படி உளுந்து வடை செய்யலான்னு தான் பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க.
பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம வேக வைக்கும்போது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா மேலாப்பில் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா மாவு வேகாமல் உளுந்து வடை வந்து மாவாக இருக்கும். சூப்பராக மாவு வந்து பாருங்கள், வடை நல்லா உப்பி வந்திருக்குது, மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குது. இப்போ இந்த புளியை வந்து எடுத்து நம்ம தூர போட்டுடலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரியே தண்ணி தொட்டுட்டு உள்ளங்கையில் தேய்ச்சி நம்ம வடையை சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் காலையில் டிஃபன் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, அல்லது ஈவினிங் டீ டைமில் நீங்கள் இந்த மாதிரி மொறு மொறுன்னு உளுந்து வடை செய்தாலும் சரி, எப்படினாலும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு உளுந்து வடை எப்படி வந்திருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வடைக்கு உளுந்து ஊற வைக்கும்போது 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். நம்ம இட்லி தோசைக்கு ஊற வைக்கிற மாதிரி அதிக டைம் எடுத்து நம்ம ஊற வைக்க வேண்டாம். மாவு வந்து ரொம்பையும் நமக்கு நைஸாக இட்லிக்கு அரைக்கிற மாதிரி பொங்க பொங்க ஆட்டிட்டோம் அப்படின்னாலும் நிறைய எண்ணெய் குடிக்கும். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வடையில் அதிகமாக எண்ணெயாக தான் இருக்கும், கொமட்ட ஆரம்பிக்கும் நம்ம சாப்பிட்டாலும். இப்போ சுட சுட உளுந்து வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.